ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம வந்து மத்தியில் ஒரு வறுவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து குழம்பு வறுவல் சொல்லுவாங்க, அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க, இது இப்போ நம்ம க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி இது எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். சூடான தண்ணியில் ஒரு நெல்லிக்காய் சைஸு புளியை ஊற போட்டுக்கலாம். அரை கிலோ மீன் எடுத்துருக்குறோம் நம்ம. அதுக்கு இந்த ஒரு சின்ன தக்காளி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது வந்து அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. சோம்பு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மூணு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நாங்கள் நல்லா காரம் சாப்பிடுவோம், அதனால் மிளகாத்தூள் போடுறோம். மூணு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டாச்சு. மஞ்சத்தூள் வந்து கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகு போட்டுக்கோங்க. இதை இப்போ ஃபைனாக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், அரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து மீனில் பெரட்டிக்கலாம். பாருங்கள், இப்போ இதிலெல்லாம் பெரட்டிக்கலாம் எல்லாத்துலேயுமே, இந்த மீன்லெல்லாம். இப்போது இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கட்டுங்க. நம்ம வந்து ஃப்ரீசரில் ஆஃப் அன் ஹவர் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பொரிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தவா மாதிரி எடுத்துக்கோங்க. வறக்கிற மாதிரி இந்த மாதிரி பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்துட்டு நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி சாம்பார் வெங்காயம் வந்துட்டு ரெண்டாக கட் பண்ணுது, ஒரு இருபது பீஸு, அதை இதில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மீனை வந்து நம்ம ஒன்று ஒன்றா இது மேலே வச்சுக்கலாங்க. தேங்காய் எண்ணெயில் வந்து நீங்கள் எது செய்கிறதா இருந்தாலும் தேங்காய் எண்ணெயில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் தேங்காய் எண்ணெய் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கொலஸ்ட்ராலெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க. ரொம்ப கொலஸ்ட்ரால் ஏறாது இந்த எண்ணெயில் பொரித்து சாப்பிட்டீங்கன்னா. ஒருத்தர் வந்து என்கிட்ட சொன்னாங்க, தேங்காய் எண்ணெயில் முதல்ல வந்து அவங்க வந்து இதில் தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்களாம், இந்த கடலை கடலை எண்ணெய் கடலை எண்ணெய் அப்புறம் வந்துட்டு நல்லெண்ணெய்லாம். அது கொலஸ்ட்ரால் கொஞ்சம் கம்மி தான் இருந்தாலும் இந்த பாமாயில் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்களாம். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் சொன்ன தேங்காய் எண்ணெயில் சாப்பிடுங்க, உங்களுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும், ஸ்கின்னுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அவங்க ஸ்கின்னு எப்போ பாரு ப்ராப்ளம் வந்துனே இருக்கும். அதுக்கு நான் சொல்லுவேன், ஸ்கின்னு நல்லாயிருக்கும், அதுக்கு இதை சாப்பிடுங்கன்னு. அவங்களுக்கு கொலஸ்ட்ராலும் கூடுதலாக இருந்தது, கொலஸ்ட்ரால் கொஞ்சம் ஹெவியாக இருந்தது. அப்போ நான் சொல்லுவேன், அப்போ அவங்க ஒரு வாட்டி ரொம்ப இந்த எண்ணெயெல்லாம் நிறுத்திட்டு தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெயில் செய்ய ஆரம்பித்தாங்க. தேங்காய் எண்ணெயில் செஞ்ச பிறகு அவங்களுக்கு இப்போ சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட அவங்கள எனக்கு ரெண்டு வருஷமாக தெரியும். அவங்க இப்போ சொல்கிறாங்க, தேங்காய் எண்ணெயில் சாப்பிட்டது சாப்பிட்டு வந்ததால் இப்போ எனக்கு வந்து கொலஸ்ட்ராலே கம்மியாக இருக்குது. டாக்டர் எப்படி நீங்கள் கொலஸ்ட்ரால் கம்மி பண்ணீங்கன்னு கேட்டாங்க. அதுதாங்க இந்த தேங்காய் எண்ணெய்க்கு ஒரு ஹெல்த்தி. கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணும். இந்த எண்ணெயில் பொரிக்கும் போது நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் வராது. ஸ்கின்னுக்கு நல்லது, தலைமுடிக்கு நல்லது, அப்புறம் வந்துட்டு வயிற்றுல புண்ணு இந்த மாதிரி இருந்தால் அதுக்கும் நல்லது. எல்லாத்துக்குமே நல்லதுங்க இந்த எண்ணெய். இதை நீங்கள் வந்து ஒரு ஒரு கொலஸ்ட்ரால் கொஞ்சம் கூடுதல் இருக்கிறவங்க இதை கொஞ்சம் நாள் யூஸ் பண்ணி பாருங்கள். அப்போ உங்கள் டா நீங்கள் பார்க்குற டாக்டரே சொல்லுவாங்க, இது வந்து இவ்வளோ கம்மியாக இருக்குது எப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? இப்போ இந்த மீனெல்லாம் வச்சாச்சு. இப்போ இது நல்லா மூடி விட்டுட்டு நம்ம வேக விடலாம். மூடி விடணும். மூடி விட்டுட்டு வேக விடலாம். பாருங்கள், மூடி போட்டு வேக வச்சுருந்தோம்ல, இப்போ வெந் உள் உள்ளே வெந்துடுச்சு. இப்போ நம்ம அதை திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாம் திருப்பி போட்டாச்சு. இப்போது அது வேகட்டோங்க. அந்த அடியில் இருக்கிறதெல்லாம் வேகட்டும். பாருங்கள், இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்கலாம் புளி தண்ணியை. பாருங்கள், மீன் வறுவல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம இப்போது சாப்பாடில் வச்சு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும், செமையாக இருக்குங்க.
இந்த சுட சுட சாப்பாடுக்கு சூப்பராக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. இதுக்கு ஒரு சாம்பார் இருந்தால் போதும், இல்லைன்னா ஒரு கீரை குழம்பு இருந்தால் போதும், இல்லை ரசம் இருந்தால் போதும் இதை சாப்பிட்றதுக்கு.
இப்போ இதை சாப்பிட்டு பார்ப்போம் நம்ம. சூடாக இருக்குது சாப்பாடு. அடிப்பொலி. இதுக்கு வேறு குழம்பே வேண்டாங்க. சூப்பர், செம. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ஓகேங்களா? செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி மாதிரி நான் நாளைக்கு சந்திக்கிறேன். பாய்.